எல்லோருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவுக்கு என்று ஒரு சட்ட விதிகளை உருவாக்கி இருக்கிறார். அந்த விதிகள் பாதுகாக்கப்படுமா? அந்த விதிகளின்படி அதிமுக கட்சி எதிர்காலத்துல வழிநடத்தப்பட வேண்டும். இதுதான், அதாவது அந்த கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான் என்கிற வழியில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். இப்ப எப்படி இருக்குன்னா, ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி, இல்ல பிஜேபி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, இந்த 4 பேருக்குள்ள சிக்கி சிதறி அதிமுக என்பது தன்னுடைய அடையாளத்தை இழந்து நிற்கிறது. இதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் வழியில் எம்ஜிஆர் தொண்டர்களுக்காக அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கிற சூழ்நிலை வருமா? இதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து சரியான ஒரு எதிர்கட்சியாக அதிமுக இன்றைக்கு செயல்படுவது இல்லை. ஏன்னா இதை நான் தான் முதல்ல இதை சொன்னேன். அந்த கோவை குண்டுவெடிப்பு நடக்கிற பொழுதே களத்துல இறங்கி பிஜேபியையும் நம்ம குறைகளை சுட்டிக்காட்டி, மத்தியில் ஆளுகிற மாநிலத்தில் ஆளுகிற திமுகவினுடைய குறைகளையும் சுட்டிக்காட்டி ஒரு சிறப்பான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக பிஜேபியை எதிர்க்கக்கூடாது, எதிர்த்து பேசிவிடக் கூடாது என்பதற்காக அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னா அதே போல திமுகவையும் எதிர்த்து பேசக்கூடாது. இவங்க எல்லாரும் மேலையும் ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா திமுகவோட ரகசிய தொடர்பு இருக்கு. அந்த ரகசிய தொடர்புகளால அதிமுகவுடைய வாக்கு வங்கியை அப்படியே சிதறடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை நல்ல அரசியல் செய்கிறார். அப்ப அதிமுக வாக்குகளை, அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இதுவரைக்கும் அதிமுக தான் வந்தது. அந்த வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி குறிவைத்து அவர்கள் பக்கம் நகர்த்துறாங்க. அதே போல பிஜேபிக்கு எதிரான வாக்குகளும் இதுவரை அதிமுகவுக்கு வந்தது. அத திமுக சரியாக காய் நகர்த்தி அவங்க பக்கம் கொண்டு போறாங்க. ரெண்டாவது, எம்ஜிஆரை நம்பி இருக்கிற எம்ஜிஆரால் கவரப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த வாக்கு வங்கியும் பார்த்தீங்கன்னா இபிஎஸ், ஓபிஎஸ் இவர்கள் மீது கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்ப எங்கிருந்து நம்ம வந்து 2026 ஆளுங்கட்சியாக உருவெடுப்பது, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தலைமையில கூட்டணியில சேரணும் என்கிற நிலையை நோக்கி அதிமுக சென்று கொண்டு இருக்கிறது. வெளியில வீராவேசமா அவங்க வந்து விவாதங்கள்ல எல்லாம் பேசலாம். ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் ஓபிஎஸ் முழுமையா இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியும் முழுமையாகத்தான் இருக்கிறார். ஓபிஎஸ் வெளிப்படையா இருக்கிறார், இவர் மறைமுகமா இருக்கிறார் எடப்பாடி. இவ்வளவுதான் ரெண்டு பேருக்கு உண்டான வித்தியாசம். நம்முடைய நோக்கம் என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன நோக்கத்துக்காக என்ன உரிமைகளை இந்த தொண்டர்களுக்கு கொடி பிடிக்கிற தொண்டர் முடிவெடுப்பான் என்று கொடுத்தாரோ அந்த வழியில மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியையும் நாம் எதிர்த்து போராட வேண்டும். மாநிலத்தில் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற குற்றம் குறைகள், அவர்கள் செய்ய மறந்த அந்த தேர்தல் வாக்குறுதிகள், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு ஏதோ தெய்வாதீனமாக குண்டுவெடிப்பு தவிர்க்கப்பட்டிருக்குது.
ஸ்டாலின் திமுக அரசாங்கத்தினுடைய திறமையினால் அல்ல, ஏதோ அவர்கள் அந்த செயலை சதித்திட்டத்தை அரங்கேற்ற நினைத்தவர்கள் செய்த சிறு தவறோ அல்லது எதேச்சையாக நடந்த சம்பவமோ இன்றைக்கு கோவை பாதுகாக்கப்பட்டது. இல்லைன்னா 4-5 இடங்கள்ல கோயம்புத்தூர்ல எப்படி 97 98 காலகட்டங்கள் இருந்ததோ அது போல நடந்தது. அப்ப தமிழ்நாட்டுல அந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது திமுக ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் வந்து மிக மோசமான நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இதை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறாங்க. மத்தியில் ஆளுகிற பிஜேபியும் பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு மக்கள் விரோத கொள்கைகள், போக்குகள், சாதி, மதம் போன்ற அந்த துவேஷங்களைத்தான் வந்து முன்வைக்கிறாங்க. வெறுப்பு அரசியலை, பிரிவினவாத அரசியலை, சாதி மத அரசியலை தான் முன்வைக்கிறாங்க. நம்ம அதிமுக என்கிற கட்சியை அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து அந்த ஒரு குறைந்தபட்சம் ஒரு கோடி தொண்டர்களை ஒருங்கிணைத்து எம்ஜிஆர் வழியில் அம்மா எப்படி லேடியா மோடியா என்று பிஜேபியும் எதிர்த்து திமுகவையும் எதிர்த்தார்களோ அந்த வழியில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய எண்ணம்.
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நீங்க நியூஸ் 18 tamilnadu ல பேசின ஒரு முக்கியமான வரி, நிறைய பேர் எவ்வளவு பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல. அதை முத முறையா சொன்னீங்க, ஓபிஎஸ் சொல்லட்டும் பொதுச் செயலாளருக்கு ரெடியும். ரெண்டாவது, ஏன்னா அது முக்கியமான லைன்னால திருப்பி நான் இங்க சொல்றேன் உங்ககிட்ட. இவரு வந்து நம்ம எடப்பாடி நான் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க. அது மாதிரி ஒரு துணிச்சலான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றதுக்கு அண்ணன் நல்ல நல்ல வார்த்தை தான் அது. அந்த மாதிரி அதை உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இனி முன் வர வேணும் ஃபர்ஸ்ட். அப்பதான் இந்த சட்ட விதியை வந்து அமல்படுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி அதுதான் முதல் காரணம். குறைஞ்சபட்சம் இப்ப நம்ம ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு 40,000 பேர் இருந்தாதான் பெரிய விஷயம் இப்போதைக்கு. இப்ப இருக்கிற நிலைமையில 40,000 பேருக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு சின்ன எலெக்ஷன் மாதிரியோ இல்ல கருத்து கணிப்போ எடுக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர் ஒரு தொகுதிக்கு வந்து அந்த தேர்தலில் ஒரு சின்ன சின்ன தேர்தலில் ஒரு கருத்து கணிப்பு சொன்னாங்கன்னா அதிலே தெரிஞ்சுக்கலாம் உங்க 3 பேர்ல வந்து யாருக்கு மெஜாரிட்டி இருக்குது. அதே மாதிரியும் கூடுதல் ஒரு புது புது வாக்காளர்கள் வந்து உங்களை வரணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நீங்க இப்ப உருவாக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாதான் மக்கள் குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதிக்கு ஒரு 10,000 பேராவது அந்த கருத்து கணிப்பு கலந்தாதான் இந்த சட்ட விதி அமல்படுத்துக்கான பயம் வரும் மற்ற பேர் எல்லாருக்குமே. மாத்துறது இல்ல திருத்துறது எதிர்காலத்திலயும் சரி.
அடிக்கடி மாத்தி நிற்கிறது, எல்லாரும் சௌகரியத்துக்காக மாத்துறதை விட்டுட்டு இந்த 10,000 பேர் நம்மளை கேள்வி கேட்பாங்க நாளைக்கு அப்படிங்கிறத முன்னெடுக்கணும். இதை இப்போ எடுத்தாவே இதுவே இது முடியறதுக்கு, இந்த கருத்து கணிப்பு எடுத்து முடியறதுக்கு ஒரு 6 மாசம் ஆயிரும். ஸோ கம்ப்ளீட்டா 234 தொகுதி எடுக்கணும்னா இதை வந்து நீங்க தான் முன்னெடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த சட்ட விதியை மாத்துறதுக்கான 3 மாசத்துலயே உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரும்.
இல்ல, நம்ம என்ன முயற்சி இப்ப செஞ்சிட்டு இருக்கிறோம்னா, இப்ப நம்மோடு பயணிக்கிறவங்க 2 லட்சம் பேர் கிளீனா அட்ரஸ், போன் நம்பரோட நம்மோட அடிக்கடி தொடர்புல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம டார்கெட் என்னன்னா இத 10 லட்சம் ஆக்கணும். இந்த 2 லட்சங்கிறத நம்ம 10 லட்சம் ஆக்கணும். அப்ப இப்ப இருக்கிற மாதிரி இன்னொரு 4 மடங்கு அதிகப்படுத்தணும், 5 மடங்கு ஆகணும். இது ஒரு 2 லட்சங்கிறது 10 லட்சம் ஆகணும். அதை நோக்கி ஒன்று. இரண்டாவது, இப்ப நம்மோடு இருக்கிறவங்களை அங்கங்க ஒரு 1 லட்சம் பேர் இறங்கி, அதாவது நமக்கு வந்து இப்ப இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அது கடைசியா இந்த ஒரு 2011ல இருந்து 21 வரைக்கும் இருந்தவங்க எல்லாம் கம்ப்ளீட்டா சுயநலவாதிகள். எல்லாமே காசு, யார் காசு கொடுத்தாலும் அந்த பக்கம் ஜால்ரா போடுற கூட்டம் தான் வந்து இருக்கு. உண்மையான கட்சி விசுவாசிகள் ஓரம் ஒதுக்கிட்டாங்க. ஒண்ணு அவங்க ஒதுக்கிட்டாங்க, இல்லை இவங்க ஒதுக்கிட்டாங்க, அல்லது ஒரு குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதார சிக்கல்கள், அதனால வந்து அவங்க வந்து அப்படியே ஒரு சரியா இன்னும் முன்பு இருந்த காலங்களை போல வந்து ஒரு ஆக்டிவா அவங்களால வந்து செயல்பட முடியாத நிலை இருக்கு. அப்ப அந்த ஒரு 100 100 பேரை 1 லட்சம் பேர் இறங்கி இணைச்சோம்னா அதுல நமக்கு வந்து ஒரு 1 கோடி பேர் வந்துடும். இதைத்தான் நான் வந்து இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கிறது இந்த 2 தான். இதை நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா அடுத்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக 234 தொகுதியும் ஒரு வருஷம் வேணாலும் ப்ரோக்ராம் போட்டு தினம் ஒரு தொகுதி பட்டி கொட்டி எல்லாம் ஒரு தொகுதினா கம்ப்ளீட் ஃபுல்லா காலையில 6 மணிலிருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் அந்த தொகுதியை முழுக்க நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். அது மாதிரி 234 தொகுதியும் ஒவ்வொரு ஆண்டுக்குள்ள நம்மளால வந்து அதை செஞ்சிட வந்து முடியும். ஏன்னா நம்ம எதை செய்தாலும் அதை தொடர்ச்சியா செய்யறோம், கன்சிஸ்டண்டா செய்யறோம். பாதியில வந்து நம்ம பின்வாங்கிறது இல்லை, திசை திரும்புறது இல்லை. அது அடுத்து என்ன பண்ணலாம்னா, இந்த 10 லட்சம் பேர் நம்ம அந்த தொடர்புல ஏற்படுத்துறவங்க வச்சு ஓர் இடத்தில் ஒரு சென்னையிலயோ ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டினோம்னா அங்க நம்ம தேர்தல் அறிவிச்சு நம்ம முடிவுகளை தேர்ந்தெடுத்துட்டு போலாம். அப்படி வருகிற பொழுது தேர்தல் ஆணையம் பயப்படும், பிஜேபி பயப்படும், மத்திய அரசாங்கம் பயப்படும், பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லோருமே ஓ இங்கதான் கூட்டம் இருக்குதுங்கிறது வரும். இந்த நிகழ்வுகள் முடிகிற பொழுது நிச்சயமா EPS, OPS, Dinakaran, Sasikala, இந்த குறுக்க குறுக்க எல்லாம் இது பண்ணி எல்லாருமே வந்து ஒரு அங்கமாக சங்கமிக்கிற ஒரு முயற்சி தான் இது. அப்போ ஒன்றுபட்ட அதிமுக அது உரிமை உருவாயிடும். அப்போ உருவாகிற பொழுது நம்ம அந்த கொடி பிடிக்கிற தொண்டன், நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு தொகுதினா அந்த தொகுதியில இருக்கிற அதிமுக உறுப்பினர்களை எல்லாம் கூட்டி அங்க யார் நின்றால் வெற்றி பெறுவார்கள். இப்ப நீங்க இப்ப சமீபத்துல கெஜ்ரிவால் கூட பாருங்க, அவர் ஜெயிக்கிறார் தோக்கிறார் அதெல்லாம் விடுங்க, எதை நோக்கி புதிய வந்த அரசியல் பாதை போகுதுன்னு பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் என்ன சொல்றாரு, மக்கள் நீங்க யாரு சிஎம்மா வேணும்னு எல்லாத்துக்கும் எனக்கு மெயில் அனுப்புங்க அப்படிங்கிறாரு. அப்ப அது கிட்டத்தட்ட இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி அடுத்த தலைவரை அடுத்த தலைமுறைக்கான தலைவனை அடிப்படை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணும்னாங்களோ, எப்படி அதிமுக பொதுச் செயலராக வருகிறவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாரோ அதை இன்னைக்கு கெஜ்ரிவால் ஃபாலோ பண்றார். அப்ப எம்ஜிஆர் உடைய வழியில கெஜ்ரிவால் வந்து முயற்சி செய்கிறார். ஆனா எம்ஜிஆர் கட்சியில இருக்கிற எடப்பாடி அடாவடித்தனமா பொதுக்குழுவுல தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. ஓபிஎஸ் அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் இருந்ததுன்னா பொதுக்குழுவுல பண்ணிக்கலாம், அவருக்கு இல்லைன்னா எம்ஜிஆர் விதிகள்ல வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சவுண்ட் விடுவாரு. சவுண்டுக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு பெட்டி போய் அவருக்கு ஒரு போஸ்ட் கொடுத்தா அப்படியே சமாதானம் ஆயிடுவார். இந்த சுயநலவாதிகள் எல்லாம் அடிச்சு போரம் கட்டிட்டு அதிமுக என்பது கொடி பிடிக்கிற அந்த தொண்டன் முடிவெடுக்கணும், அடிப்படை உறுப்பினர்களது உரிமைகள் பாதுகாக்கணும். இதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியலையும் திமுகவை கடுமையாக களத்துல வீழ்த்துகிற அரசியலையும் நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பழைய ஆளுகைங்கிறது கிளை அளவுல, நகர அளவுல, ஒன்றிய அளவுல இருக்கக்கூடிய பழைய கட்சிக்காரங்க, அவர்களைத்தான் நம்ம இணைக்கணும்.
ஆ மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இந்த தலைவர்கள்னு இருக்கிறாங்க பாருங்க, பெரும் 90% மேல எல்லாம் சுயநலவாதிகள்.
ஆ,
அவங்களுக்கு எந்த பக்கம் இருந்த ஆதாயம் தான் பார்ப்பாங்களே ஒழிய கட்சிக்கு என்ன நல்லதுன்னு அவங்க சிந்திக்க மாட்டாங்க.
ஆ.
ஒரு பாயிண்ட்ல நம்ம இதை வந்து இப்ப எல்லாமே நம்ம ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதே வர்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ஒரே இடத்துல நிறுத்தி ஏதோ ஒரு லொகேஷன்ல ஒரு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் நம்ம ஒன்னா திரண்டு உட்கார்ந்து பேசி ஒரு இந்த கட்சி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய நம்ம இந்த முயற்சிக்கு உண்டான பலன், இதனுடைய இம்பாக்ட் தமிழ்நாட்டு அரசியல்ல தெரியும். கட்சியை எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வந்து எல்லாரையும் ஒரு பாயிண்ட்ல நிறுத்தணும்னா சரியா போயிடும்.
ஆ.
அந்த பிஜேபிக்கு எதிரா, திமுகவுக்கு எதிரா சாதி அரசியல் இல்லாம, இந்த ஊழல் இருக்கிற ஆட்களை முன்னால நிறுத்தாம கரெக்டா சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த கட்சி தொண்டர்கள் தான் முடிவெடுத்து நடத்தணும் அப்படின்னு கொண்டு போனாலே போதும், மிச்சம் எல்லாமே சரியாகும்.
ம்.
ஒரு சின்ன கோட்டை, ஒரு பெரிய கோட்டையே சின்னதாக்கிக்கலாம், அதை அழிக்காம பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு போட்டீங்கன்னா அது சின்னதாகி போயிடும், அவ்வளவுதானே.
ஆ. ஆ.
அவங்க ஒரு 1000 பேர் 2000 பேர் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா நம்ம ஒரு 10,000 பேர் 25,000 பேர் 50,000 பேர் 1,00,000 பேர் நின்று பண்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்கா அது சின்னதாயிரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்க நிக்கிறவங்க எல்லாம் கலைஞ்சு இங்க வந்துருவாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து அதிமுகவுக்குள்ள வந்த லட்சோப லட்சம் பேர் வந்து அதான் நினைக்கிறாங்க.
ஆமா.
நிச்சயமா 1 கோடி அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில இந்த இயக்கத்தை சரியான பாதையில நம்ம இதை வந்து கொண்டு போவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
நிச்சயமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை எம்ஜிஆர் வழியில எம்ஜிஆர் கட்சியை பலப்படுத்தி நம்ம அதை அமைப்பதற்கு முயற்சி செய்வோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.